ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யுவஸ்ரீ. நம்ம நிறைய பதிவுகளில் நம்ம நாட்டுக்காக உழைச்சவங்களை பற்றி நம்ம கேட்டிருப்போம். அதே மாதிரி நம்ம வீட்டுக்காக உழைக்கிறவங்களை பற்றி நம்ம நேரடியாக பார்த்துருப்போம். நான் இந்த வீடியோவில் நம்மளுக்கே தெரியாமல் ஒரு செகண்ட் கூட ரெஸ்ட் எடுக்காம ஆனால் நம்மளுக்காண்டி உழைக்கிற அழகான குட்டி இதயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட பாடியில் மொத்தம் 11 மண்டலங்கள் இருக்குது. அதில் அதாவது 11 சிஸ்டம்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான மண்டலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் சர்க்குலேட்டரி சிஸ்டம். அதாவது நம்மளோட இதில் வந்துட்டு சுழற்சி மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட சர்க்குலேட்டரி சிஸ்டத்தில் மொத்தம் 3 இருக்கு. ஒன்று பிளட், அப்புறம் பிளட் வெசல்ஸ், அப்புறம் ஹார்ட். நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஹார்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹார்ட்ல வந்துட்டு மொத்தமாக முக்கியமாக 4 சேம்பர் இருக்கு. அது என்னென்னு பார்த்தோம்னா இங்கே இருக்கு பாருங்க, 1 2 3 4. இந்த லெஃப்ட்ல டாப்ல இருக்கிறது வந்துட்டு ரைட் ஏட்ரியம். என்னடா லெஃப்ட்டுன்னு சொல்லிட்டு ரைட்டுன்னு சொல்றீங்களே? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது நான் வரைஞ்சதுக்கு தான் லெஃப்ட்ல இருக்கலாம். பட் ஆனால் இதை நம்ம பாடியில் வச்சு பார்த்தோம்னா இது வந்துட்டு ரைட்டாக தான் இருக்கும். ஸோ இது வந்துட்டு ரைட் ஏட்ரியம், அதுக்கு கீழே இருக்கிறது ரைட் வென்ட்ரிக்கல், இது லெஃப்ட் ஏட்ரியம், இது லெஃப்ட் வென்ட்ரிக்கல். ஸோ இப்போ ரைட் ஏட்ரியத்துலேருந்து இப்போ ரைட் வென்ட்ரிக்கலுக்கு பிளட் பாஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ திருப்பி வந்துட்டு பேக் ஃப்ளோ ஆயிடக்கூடாது, அதாவது பின்னாடி போயிடக்கூடாதுன்றதுக்காண்டி இங்கே ஒரு ஹோல் இருக்கும். அதுக்கு பேர் ட்ரைகஸ்பிட் வேல் அப்படின்னு அர்த்தம். இப்போ ட்ரைனா 3ன்னு அர்த்தம். இப்போ இந்த ஹோல் வந்துட்டு 3ஆல பிரியும், அதாவது 3 ஓப்பனிங்கால பிரியும். ஸோ இது வந்துட்டு ட்ரைகஸ்பிட் வேல்னு அர்த்தம். இதே இது நம்ம லெஃப்ட் சைடில் பார்த்தோம்னா லெஃப்ட் ஏட்ரியத்துலேருந்து லெஃப்ட் வென்ட்ரிக்கலுக்கு பிளட் வரும். திருப்பி இது பேக் ஃப்ளோ ஆயிடக்கூடாது, அதாவது வென்ட்ரிக்கல்லேருந்து ஏற்றத்துக்கு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு வால்வு இருக்கும். இதுக்கு பேரு தான் வந்துட்டு பைகஸ்பிட் வேவ். பைனா 2ன்னு அர்த்தம். ஸோ இது வந்துட்டு ரெண்டால பிரியும். இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, இதுக்கு பேர் மீட்ரல் வேவ் அப்படின்னு அர்த்தம். இப்போ இங்கே 2 டியூப்ஸ், இங்கிட்ட 2 டியூப்ஸ், இங்கிட்ட 2 டியூப்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுக்கு பேர் வந்துட்டு பல்மனரி வெயின்னு அர்த்தம். இதே இது இங்கே ஒரு டியூப், தென் இங்கே அப்புறம் இந்த இடத்துல ஒரு பெரிய டியூப் இருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு பேரு பல்மனரி ஆர்டரி. இங்கே மேலே 3ஆ டிவைட் ஆயிருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு பேரு அயோட்டா. தென் இங்க இருக்க டியூப் பேரு சுப்பீரியர் வீனாகாவா. இதுக்கு பேர் வந்து சுப்பீரியர் வீனாகாவா. இதுக்கு அப்படியே கீழே இருக்கு பாருங்களேன் இந்த ப்ளூ கலர் டியூப், இதுக்கு பேரு இன்ஃபீரியர் வீனாகாவா. அது சுப்பீரியர், இது இன்ஃபீரியர். ஸோ இப்போ இங்கே ப்ளூ கலர்ல மார்க் ஆகிருக்கிறது வந்துட்டு கார்பன் டை ஆக்சைடு ரிச் பிளட்டும், இந்த ரெட் கலர்ல இருக்க இதெல்லாம் மார்க் ஆகிருக்கிறது வந்துட்டு ஆக்சிஜன் ரிச் பிளட்டும். ஸோ இந்த சைடு, அதாவது ரைட் ஏட்ரியமும் ரைட் வென்ட்ரிக்கலும் வந்துட்டு கார்பன் டை ஆக்சைடால ஆனது. அதாவது கார்பன் டை ஆக்சைடு வந்துட்டு இந்த இதுக்குள்ள இருக்கும். அதே இது லெஃப்ட் ஏட்ரியமும் லெஃப்ட் வென்ட்ரிக்கலுமே வந்துட்டு ஆக்சிஜனை வந்துட்டு கேரி பண்ணியிருக்கும். ஸோ நம்ம இப்போ புக்ஸ்லேயோ இல்லை நோட்ஸ்லேயோ இல்லை டயக்ராம்ஸ்லேயோ இல்லை எங்கேயாச்சும் நம்ம பார்த்தோம்னா இந்த 2 கலர்ஸ் தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு இது கார்பன் டை ஆக்சைடு, இது வந்துட்டு ஆக்சிஜன் அப்படின்னு டிஃப்ரென்ஷியேட் இருக்கும். நம்ம ஹார்ட் வந்துட்டு 3 லேயராக ஆனது. அது என்னென்ன லேயர் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஃபர்ஸ்ட் லேயர் வந்துட்டு பெரிகார்டியம்னால ஆனது. Then second layer வந்துட்டு மயோகார்டியம். Then third layer வந்துட்டு எண்டோகார்டியம். நம்ம நார்மலாக ஒரு சொட்டு ரத்தத்தில் 54% ஆஃப் பிளாஸ்மாவும், தென் 1% பிளேட்லெட்ஸும், தென் இன்னொரு பர்சன்டேஜ் வந்துட்டு WBC, அதாவது வெள்ளை ரத்த அணுக்களும், அப்புறம் வந்துட்டு 44% வந்துட்டு RBC, அதாவது சிவப்பு ரத்த அணுக்களும் தான் இருக்குது. இந்த பிளாஸ்மால வந்துட்டு 90% வந்துட்டு வாட்டரால், அதாவது நீரால் ஆனது. இந்த பிளாஸ்மால மிச்சம் இருக்க பகுதியெல்லாம் என்னென்ன இருக்குன்னா, WBC, அதாவது வெள்ளை ரத்த அணுக்கள், அப்புறம் RBC சிவப்பு ரத்த அணுக்கள், platelets, vitamin, hormone, waste product, minerals நிறைய இதால் ஆனது. ஸோ இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்கினோன்னா அதுக்கு எப்படி எக்ஸ்பிரி டேட் இருக்கோ அது மாதிரி தான் RBC, அதாவது சிவப்பு ரத்த அணுக்களுக்கும் எக்ஸ்பிரி டேட் இருக்கும். அதாவது இப்போ ஒரு நியூவாக ஒரு ரத்தம் உருவாயிடுச்சுன்னா அது 120 நாளைக்கு மட்டும்தான் வாழும். அதுக்கப்புறம் அந்த இது வந்து இறந்து போயிடும். ஸோ அப்போ 120 நாளைக்கு நம்ம உடம்புல இருக்கும்போது நம்ம உடம்புல வந்துட்டு 25 ட்ரில்லியன் ஆஃப், அதாவது 25 ட்ரில்லியன் ரத்தம் வந்துட்டு நம்ம பாடியில் இருக்கும். ஸோ இதை வந்துட்டு செத்து இந்த நியூ வந்துட்டு 120 நாளைக்கு அப்புறம் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் அது இறந்துருச்சுன்னா எப்படிடா நம்மளுக்கு அப்புறம் நியூ ரத்தம் வரும்? அதுக்கு நம்ம இன்ஜெக்ஷன் போடுறோமா இல்லை ட்ரிப்ஸ் ஏற்றுறோமா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளோட போன்ஸ்லேயும் ஒரு நம்ம போனோட சென்டரில் ஒரு எப்படி சொல்ற ஜெல்லி மாதிரி ஒன்று இருக்கும். அதுக்கு பேர் வந்துட்டு போன் மேரோன்னு வாங்க. அது ஒவ்வொரு செகண்டுக்கும் ஒவ்வொரு நியூ பிளட்டை வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம ஹார்ட் வந்துட்டு எல்லா ஆர்கன்ஸுக்குமே வந்துட்டு பிளட்டை கொடுக்குது. அப்போ நம்ம ஹார்ட்டுக்கு வந்துட்டு பம்ப் பண்ணுறதுக்கு ஹார்ட்டுக்கு பிளட் வேணுமே, அது எப்படி கொடுக்கு? ஹார்ட்டுக்கு வந்துட்டு எப்படி பிளட் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஹார்ட்டுக்கு ரெண்டு டியூப்ஸ் போகுது. ஒன்று லெஃப்ட் கொரோனரி ஆர்டரி, தென் வந்துட்டு ரைட் கொரோனரி ஆர்டரி. இந்த ரெண்டு டியூப்ஸால தான் ஹார்ட்டுக்கு வந்துட்டு பிளட்டு போகுது. இப்போ இந்த போகிற டியூப்ல வந்துட்டு ஏதோ ஃபேட்டோ இல்லை ஏதோ ஒரு பிளாக்கோ ஏற்பட்டுச்சுன்னா நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஒரு அடல்ட்டுக்கு வந்துட்டு ஹார்ட் பீட் வந்துட்டு 60லேருந்து 100 வரைக்கும் இருக்கு. அதாவது நம்ம பாடி சைஸை பொறுத்து தான் நம்ம ஹார்ட் பீட்டுமே இருக்கு. இதே ஒரு நம்ம திமிங்கலத்துக்கு எடுத்துட்டோம்னா ஒரு நிமிஷத்துக்கு 5 பீட் தான் அதுக்கு இருக்கும். இதே இது நம்ம ஒரு எலிக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நிமிஷத்துக்கு 1000 துடி துடிக்கும் அதுக்கெல்லாம். ஸோ வந்துட்டு நம்ம பாடி சைஸை பொறுத்த, நான் முதல்ல சொன்ன மாதிரி பாடி சைஸ்க்கு பொறுத்த அளவுக்கு தான் வந்துட்டு நம்ம ஹார்ட் பீட் ரேட்டுமே இருக்கும். நம்மளோட கரெக்டான ஹார்ட் பீட் வந்துட்டு எவ்வளோ இருக்கணும்னா 30லேருந்து 50 வரைக்கும் தான் இருக்கும். நம்ம பிரான்ஸ் நாட்டில் வந்துட்டு ஒரு அத்லட் பிளேயருக்கு வந்துட்டு அவர் ரெஸ்ட்டில் இருந்தப்ப அவருக்கு ஹார்ட் பீட் வந்துட்டு எவ்வளோன்னு செக் பண்ணியிருக்காங்க. அப்போ அவருக்கு வந்துட்டு 38 தான் இருந்திருக்கு. நீங்கள் 38ன்னு சொல்லிட்டோன்னே வீக் பாடி அப்படின்னு நினச்சிடாதீங்க, அதுதான் இருக்கலே ஃபிட்டான பாடி. ஸோ நம்மளும் இந்த மாதிரி ஃபிட்டான பாடி வச்சுக்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் ஒரு ஜாக்கோ வாக்கோ இல்லை ஸ்கிப்பிங்கோ பண்ணணும். இல்லைன்னா நான் சொல்கிற ஒரு 3 எக்ஸசைஸை டெய்லி 10 10 நிமிஷமாக பண்ணணும். ஸோ இப்போ அது என்னென்ன எக்ஸசைஸ் நான் உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்துட்டு பிரம்மரி பிராணாயாமா. இப்போ வந்துட்டு எல்லா ஃபிங்கரையும் க்ளோஸ் பண்ணணும். இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் மட்டும் நீட்டிக்கணும். இது மாதிரி ரெண்டு விரலையும் வச்சுட்டு நம்ம காது இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கணும். தென் இந்த தொண்டையில வந்து இம் சவுண்ட் சொல்ல போகிறோம் நம்ம. இது மாதிரி நம்ம 10 நிமிஷம் பண்ணிக்கணும். தென் இப்போ செகண்ட் எக்ஸசைஸ் வந்துட்டு சூரிய முத்திரை. அது எப்படின்னா இந்த 2 ஃபிங்கர்ஸையும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம நார்மலாக இப்படிலாம் வைக்கக்கூடாது. நம்ம நெயிலோ நெய் இல்லைன்னா அந்த டிப்போ டிப் வந்துட்டு கரெக்டாக ஒட்டி இருக்கணும். இந்த மாதிரி நம்ம போத் ஹேண்ட்ஸ்லையும் வச்சுக்கணும். ஸோ இதை நம்ம மடி மேலே வச்சு கண்ணை மூடி நம்மளோட ப்ரீத்திங்கை வந்துட்டு கவனிக்கணும். இது ஒரு 10 மினிட்ஸ் நம்ம பண்ணணும். தென் இதுக்கப்புறம் நம்ம தேர்ட் எக்ஸசைஸ் வந்துட்டு பார்க்க போகிறது அபான வாயு முத்ரா. அது எப்படின்னா நம்ம இண்டெக்ஸ் ஃபிங்கரை வந்துட்டு நம்ம இந்த கட்டை விரலுக்கு இந்த உள்ளுக்குள்ளே வந்துட்டு அந்த ஹோல்குள்ளே நம்ம உள்ளே வச்சுக்கணும், சுற்றி ரோல் பண்ணி. தென் இந்த ரெண்டு ஃபிங்கரையும் இந்த மாதிரி நம்ம டிப்போ டிப்போ நான் சொன்ன மாதிரி தான் நெயிலோ நெயிலாக தான் ஒட்டணும். நம்ம சும்மா இப்படி நார்மலாக வைக்கக்கூடாது. இது மாதிரி நம்ம இந்த விரலே பண்ணிக்கலாம், இந்த ஃபிங்கரையும். தென் இந்த மாதிரி இதையும் திரும்பி மடி மேலே வச்சுட்டு நம்ம வந்துட்டு கண்ணை க்ளோஸ் பண்ணி ப்ரீத்திங் வந்துட்டு கவனிக்கணும். இது ஒரு 10 மினிட்ஸ். ஸோ இந்த 3 எக்ஸசைஸுமே நம்ம ரெகுலராக ஈச் எக்ஸசைஸ் வந்துட்டு நம்ம 10 10 மினிட்ஸ் பண்ணிட்டு வந்தால் நம்மளும் நம்மளோட ஹார்ட்டை வந்துட்டு கரெக்டாக அழகாக நம்மளும் வந்துட்டு ஃபிட்டாக வச்சுக்கலாம். Bye bye.